ஒரு சிறிய கிராமத்தில் அரவிந்த் என்ற சிறுவன் இருந்தான். அவன் மிகவும் புத்திசாலி. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் அவனை எல்லோரிடமும் பின்தள்ளியது. அவன் எதையும் எளிதில் விட்டுவிடுவான். ஒரு நாள் பள்ளியில் ஓவியப் போட்டி நடந்தது. அரவிந்தும் பங்கேற்றான். முதல் நாளே அவன் வரைந்த ஓவியம் சரியாக வரவில்லை. கோபமாக காகிதத்தை கிழித்துவிட்டு, நான் இதை செய்ய முடியாது என்று விட்டு ஓடிவிட்டான். அதைக் கண்ட ஆசிரியர் மெதுவாக அவனை அழைத்து ஒரு சிறிய கதை சொன்னார். ஒரு எறும்பு சர்க்கரையை எடுத்துச் செல்ல முயன்றது. பலமுறை விழுந்தது. ஆனால் ஒவ்வொரு முறை எழுந்து மீண்டும் முயன்றது. இறுதியில் அது வெற்றி பெற்றது. அந்த எறும்பை யாரும் கற்றுக் கொடுக்கவில்லை. அது முயற்சியை கற்றுக்கொண்டது. அந்த வார்த்தைகள் அரவிந்தின் மனதில் பதிந்தன. மறுநாள் முதல் அவன் தினமும் ஓவியம் வரைந்து பழகினான். சில வாரங்களில் அவன் வரையப் போட்டியில் முதல் பரிசு பெற்றான். அவன் சிரித்துக்கொண்டு சொன்னான், நான் வென்றது என் திறமையால் அல்ல, என் முயற்சியால். பொருள்: தோல்வி ஒரு முறை வந்தால் பயப்படாதே. முயற்சி செய்து கொண்டே இருந்தால் வெற்றி நிச்சயம் உன்னுடையதே. Subscribe and like my channel.